உலக அரசியல் வரலாற்றுல முதல் முறையா இரு நாட்டு அதிபர்கள் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு ரொம்பவே ஒரு காரசாரமா கோவத்தோட பேசிக்கிட்ட ஒரு நிகழ்வானது அரங்கேறியிருக்கு. அதுவும் மீடியா முன்னாடி ரொம்ப வெளிப்படைத்தன்மையா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி கோவமா பேசிக்கிட்டாங்க. இதுல ஒரு அதிபர் அந்த மாளிகையை விட்டே வெளியேறி போயிருக்கார். என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் donald trump உக்ரைன் அதிபர் zelensky ய தன்னுடைய நாட்டுக்கு வரவழைச்சு உக்ரைன்ல நடக்கக்கூடிய போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக முடிவெடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கனிம வளம் பத்தின ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்திடுறதுக்கும் அமெரிக்கா வந்து முடிவு செஞ்சிருந்துச்சு. ஸோ உக்ரைன் அதிபர் zelensky ய அமெரிக்காவுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. உக்ரைன் அதிபர் zelensky யும் அமெரிக்காவுக்கு வந்துட்டார். அமெரிக்காவுக்கு வந்துட்ட பிறகு ரொம்பவே ஒரு மரியாதையோட உக்ரைன் அதிபர் zelensky யை வரவேற்கிறாரு trump. ரெண்டு பேரும் மாறி மாறி நல்ல ஒரு தொனியில ரொம்பவே மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம zelensky ஒரு பொருளையும் ட்ரம்ப்புக்கு பரிசா கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே வெள்ளை மாளிகையில in front of the camera media peoples நல்லாவே பேசிட்டு இருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய விதமா நல்லாவே பேசிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி இது எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு நல்ல உறவானது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த போர் நடக்கும்போது ரொம்பவே வெளிப்படைத்தன்மையாவே இருந்துச்சு. ஏன்னா பைடன் வந்து இந்த உறவு வந்து நல்லாவே மேம்படுத்தி கொண்டு போயிட்டு இருந்தாரு. நிறைய பொருட்கள், ஆயுதங்கள் அப்படின்னு இல்லாம நிறைய நிதிகளையும் கொடுத்து உக்ரைனுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பாண்ட் அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதன்படியே இவங்க பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புடைய துணி வந்து மாறுது. அது மட்டும் இல்லாம trump கூட இருந்த அமெரிக்க துணை அதிபரான வென்ஸோட துணியும் மாறுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உக்ரைன் அதிபர் zelensky வந்து சொல்றாரு, எங்க நாட்டில் வந்து போர் நிலவிட்டு இருக்கு, ஒரு அசாதாரணமான சூழல் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு, இது ஒரு நல்ல உணர்வாவே இல்லை, அமெரிக்கா இது போல உணர்வுகள் வந்து உங்களுக்கு வந்து கிடையாது, ஏன்னா உங்க நாட்டில் வந்து போர் எதுவுமே நடைபெறலை, கடவுள் புண்ணியத்துல இந்த மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ உங்க நாட்டில் எதுவுமே இந்த மாதிரி ஒரு உணர்வெல்லாம் இல்லை உங்களுக்கு, அதனால எங்களுடைய உணர்வுகளை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு zelensky வந்து trump கிட்ட சொல்றாரு. அப்போ உடனே குறுக்கிட்ட trump வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா என்ன உணரணும், அமெரிக்காவுடைய நிலை எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு zelensky யை அப்படியே இன்டரப்ட் பண்ணி ஸ்டாப் பண்றாரு zelensky யோட பேச்சை. அது மட்டும் இல்லாம அவர் கூடுதலா இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து போர்ல இருக்கக்கூடிய நாடு, உங்களுக்கு வந்து அமெரிக்கா ரொம்பவே உதவிக்கரம் நீட்டி நாங்க உதவி பண்ணிட்டு இருக்கோம், எங்க கிட்ட நீங்க இப்படிலாம் பேசக்கூடாது, எங்களுடைய உதவி தான் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா மட்டும் உக்ரைனுக்கு உதவலை அப்படின்னு சொன்னா உக்ரைன் ரஷ்யா போரானது இரண்டு வாரத்திலேயே முடிவுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அமெரிக்கா மட்டும் இல்லைன்னா உக்ரைன் என்னைக்கோ தோத்து போயிருக்கும், இந்த போர் தொடங்கின இரண்டாவது வாரமே தோத்து போயிருக்கும் அப்படின்றதான் அவர் இந்த துணியில வந்து இப்படி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்ப கூட அமெரிக்க துணை அதிபர் வெயின்ஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்க ஊடகங்கள் முன்னாடி நீங்க இப்படி பேசுறது வந்து அவமரியாதையான ஒரு செயல், நீங்க வந்ததுல இருந்து ஒரு நன்றி கூட நீங்க ட்ரம்ப்புக்கு வந்து தெரிவிக்கல, ஆனா அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு எவ்வளவோ உதவிகள் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேன்ஸ் வந்து zelenskyy கிட்ட சொல்றாரு. இல்ல அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி zelenskyy வந்து சொல்றாரு. இல்ல நீங்க போதுன்ற அளவுக்கு வந்து நீங்க பேசிட்டீங்க, இதுக்கு மேலேயும் நீங்க பேசுறதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது, இது வந்து நல்லதுக்கு இல்லை, அமெரிக்கா உக்ரைன் உறவுல வந்து இது நல்லதுக்கு இல்லை அப்படின்றது போல trump வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உக்ரைன் வந்து அமெரிக்காவுக்கு நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படின்ற வார்த்தையுமே சொல்றாரு. நீங்க மூன்றாம் உலக போர் உருவாகக்கூடிய இந்த நெருக்கடியில விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்ற வார்த்தையும் trump வந்து zelenskyy கிட்ட முன்வைக்கிறாரு. அவ்வளோதான், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய உக்ரைன் தூதர் தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மீடியா பீப்புளா இருக்கட்டும் எல்லாருமே ஸ்டன் ஆயிருக்காங்க. ஏன்னா உலக அரசியல் வரலாற்றுல இது வரைக்கும் இது போல ஒரு நிகழ்வு ஓப்பன் ஆஃப் the camera இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. எப்பவுமே இரு நாட்டு அதிபர்கள் இரு நாட்டு தலைவர்கள் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னு அவங்களாவே வெளியே வந்து மீடியாவுக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்புல கொடுப்பாங்க. ஆனா in front of the media ரொம்ப பக்கத்துல பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இரு நாட்டு அதிபர்களும் இப்படி ரொம்ப காரசாரமா பேசிக்கிற நிகழ்வு அப்படின்றது வரலாற்றுல இப்பதான் நிகழுது. இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உலக அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு வராங்க. அவங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே ட்ரம்ப்புக்கு எதிராக தான் இருக்கு அப்படின்றதும் நம்ம முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாவே இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம zelenskyy என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த இவங்க ஆல்ரெடி இந்த மீட்டிங்ல வந்து ஒரு கனிம வள ஒப்பந்தத்துல கையெழுத்திடணும் அப்படின்ற ஒரு முடிவும் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா zelenskyy அந்த கையெழு அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திடாம அங்க அவங்க ஜெலன்ஸ்கிக்காக ரெடி பண்ணி வச்சிருக்க மதிய விருந்தையும் அவர் சாப்பிடாம அந்த இடத்துல இருந்து கிளம்பி ஆஃபீஸ்ல, அதாவது வெள்ளை மாளிகையில அந்த ஓவல் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பி வெளியே போயிட்டு கார்ல ஏறி போயிடுறாரு. ஸோ அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, trump கிட்ட செய்தியாளர் செய்தியாளர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி நீங்க வந்து ஜெலன்ஸ்கிய சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருந்தீங்களே, இது எதனால அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு trump வந்து பதிலளிக்காம அப்படியா எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கேள்வியவே அவர் முற்றிலுமா தவிர்த்துட்டு போயிடுறாரு. போயிட்ட பிறகு trump வந்து சமூக வலைதளத்துல ஒரு பேஜ், அதாவது ட்ரூத் சோஷியல் அப்படின்ற பேஜ்ல இருந்து ஒரு கருத்து ஒன்று பதிவிடுறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமைதிக்கு நீங்க தயாராகும் போது திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நிகழ்வை பத்தி அவர் வந்து ஜெலன்ஸ்கியை பத்தி இது வந்து போடுறார். இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உலக அரசியல் வரலாற்றுல இது ஒரு கரும்புள்ளியாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா அரசியல் நாகரீகம் இதுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விமர்சனங்கள் இதுல முன்வைக்கப்படுது. சரி, எதனால trump வந்து இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்றதுக்கு பின்னாடி பல்வேறு அரசியல் காரணங்களானது சொல்லப்படுது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி, அதாவது நம்ம எலெக்ஷன்ல இருந்து கூட எடுத்துக்கலாம். எலெக்ஷன்ல வந்து ட்ரம்ப்போட பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் அதிபராக இருந்திருந்தேன்னா இந்த போர்கள் எல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அதாவது அவர் ரெண்டு போரையுமே குறிப்பிடுறாரு. உக்ரைன் ரஷ்யா போரா இருக்கட்டும், பாலஸ்தீனம் இஸ்ரேல் போரா இருக்கட்டும், ரெண்டு போரையுமே குறிப்பிட்டு நான் அதிபராக இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி போரெல்லாம் நடக்க விட்டுருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பைடனோட ஆட்சி சரியில்லை, அதனால அவர் வந்து எதையுமே முன் வந்து எந்த போரையும் தடுத்து நிறுத்துறதுக்கோ உருவாகாம நிறுத்துறதுக்கோ அவர் வந்து முயற்சிக்கல அப்படின்னு சொல்லியும் பைடன் மேல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, உக்ரைன் ரஷ்யா போர்ல பைடன் உக்ரைனுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாவே இருந்துட்டு இருந்தாரு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. முன்னூற்று எண்பது மில்லியன் அளவுக்கு அவர் வந்து நிதி கொடுத்து உக்ரைனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. பல்வேறு வழிகளில் உக்ரைனுக்கு அமெரிக்கா நிதி கொடுத்து உதவுனாங்க, நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்றது மிகைப்படுத்தாத ஒரு உண்மையாவே பார்க்கப்படுது. சரி, இப்போ ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாரு, இரண்டாவது முறையா அதிபர் ஆயிட்டாரு. பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருந்தாரு. ட்ரம்ப் பிரச்சாரத்துல சொன்னபடியே இந்த போர்கள் எல்லாம் முற்றிலுமா தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படியே அவர் ஆட்சிக்கு வந்த உடனே ஹரி ஹரியப்பாவே என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆஹ் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுக்கு வந்து ஒரு டைட் கொடுக்குறாரு, நீங்க போரை வந்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து அதிபரான பிறகு ஓரிரு வாரங்கள்லேயே இந்த போரானது, அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன போரானது முடிவுக்கு வருது. அதே போல உக்ரைன் ரஷ்யா போரையும் நான் கண்டிப்பா நிறுத்தியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறாரு. அதுல ஒரு நடவடிக்கை தான் முதலாவதா எடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த போரை நிறுத்துறதுக்காக ரஷ்யா அதிபர் புதினை வந்து அவரு சந்திச்சு பேசினது. அதாவது ரஷ்யாவும் அமெரிக்காவும் எதிரி நாடுகள் அப்படின்னு சொல்லப்படும். என்னைக்குமே ரஷ்யா வந்து அமெரிக்காவுக்கு பணிஞ்சு போகாது, அமெரிக்கா என்னைக்குமே உதவணும் பணிஞ்சு போகணும் அப்படின்னு ரஷ்யாவுக்கிட்ட இருக்கவே இருக்காது. ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புதினும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில வந்து நான் இந்த போரை ஸ்டாப் பண்றதுல ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி புதின் வந்து சொல்லிடுறாரு. ஸோ ரஷ்யா ரஷ்யா வந்து இந்த போரை ஸ்டாப் பண்றதுல வில்லிங்கா இருக்காங்க, ஸோ அவங்க வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஓப்பன் டாக் கொடுக்குறாங்க. இப்போ வந்து உக்ரைன் தான் என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லும் போது உக்ரைன் அதிபர் zelensky என்ன சொல்றாருன்னா, இந்த போர்ல வந்து நாங்க சம்மந்தப்பட்டிருக்கோம், இது வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற போர், ஸோ நாங்க இல்லாம ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, அந்த பேச்சுவார்த்தையில ஒரு உடன்பாடு ஏ எட்டப்படுறத நாங்க எப்படி நம்ப முடியும், ஸோ உக்ரைன் வந்து நாங்க அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு zelensky வந்து சொல்லிடுறாரு. அப்படியே நாட்கள் போகுது. ஓரிரு வாரங்கள்லேயே சர்வாதிகாரி zelensky அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து பேசுறாரு. அதை தான் நேற்றைய செய்தியாளர் சந்திப்புல அவர் வந்து மறுக்கிறாரு, நான் அப்படி சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இப்போ வரைக்கும் நடந்திருக்கு. அதாவது இதுல இன்னொரு ஜானர்ல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரஷ்யா அதிபர் புதினை அமெரிக்கா அதிபர் trump வந்து சந்திச்சு பேசின அந்த நாட்கள், அந்த காலகட்டத்தில் வந்து ரஷ்ய ஊடகங்கள் வந்து என்ன பேசிக்கிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, trump வந்து இப்போ புதினுக்கு உதவுறதா இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு உதவுறதா இருக்கட்டும், இது வந்து பாதகமோ சாதகமோ ரஷ்யாவுக்கு கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க பாதகமான செயல் வந்து உக்ரைனுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய ஊடகங்கள் எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து நாங்க தான் நாகரிகத்துல முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து நாங்க தான் நாகரிகத்துல வந்து முன்னோடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இது வந்து ட்ரம்ப்புக்கு வந்து பிடிக்கவே இல்லை. Because Trump வந்து அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும், அமெரிக்கா தான் எல்லாத்துலேயும் முன்னாடி இருக்கணும், முன்னோடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் பார்ப்பாரு. அதனால ஐரோப்பிய நாடுகளுடைய இந்த நிலைப்பாடுகள் அப்படின்றது ட்ரம்ப்புக்கு வந்து பிடிக்கவே இல்லை. ஸோ அதனால தான் ஐரோப்பிய நாடுகளுடைய சப்போர்ட் உக்ரைனுக்கு இருக்கிறதுனால அவர் வந்து உக்ரைனையும் அடிக்கிறாரு, ஐரோப்பிய நாடுகளையும் அடிக்கிற விதமாக தான் ரஷ்யாவுக்கு இந்த ஒரு நிலைப்பாடை வந்து ஒரு சாஃப்ட் டோனான ஒரு நிலைப்பாடை trump வந்து எடுத்திருக்காரு. இதனால ரஷ்யாவுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் எதுவுமே கிடையாது. மைனஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய ஊடகங்கள் பலதும் இந்த ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டு வந்தாங்க. ஸோ இப்போ இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஒப்பந்தம் அப்படின்னு எடுக்கும் போது கனிம வள ஒப்பந்தமானது உக்ரைனுக்கு நிதி பற்றாக்குறை அப்படின்றது இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிதா நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த ஒப்பந்தத்துல உக்ரைன் அதிபர் zelensky உடன்படுவார் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஆனா இந்த போரினுடைய திருப்புமுனை என்னவா இருக்கும்? ஆனா இந்த போர் அப்படின்னு சொல்லி வரும்போது போரினுடைய திருப்பம் என்னவா இருக்கும்? போர் ஸ்டாப் பண்ணப்படுமா? போர் பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ட்ரம்ப்போட சப்போர்ட் யாருக்கு போகும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. அது மட்டும் இல்லாம trump வந்து நேரடியாகவே ஜெலன்ஸ்கியை பகச்சிருக்காரு. இதுவரைக்கும் அரசியல் வரலாற்றுல எதுலையுமே நடக்காத வண்ணம் நேருக்கு நேர் இன் ஃப்ரண்ட் ஆஃப் மீடியா அவர் வந்து இவ்வளோ காரசாரமான ஒரு விவாதத்தையும் காரசாரமாக அவர் கடுமையாக சாடியும் இருந்தார் ஜெலன்ஸ்கியை. ஸோ இதன் பிறகு ஜெலன்ஸ்கியினுடைய அரசியல் எப்படி இருக்கும், அவருடைய அரசியல் பாதை எதை நோக்கி போகும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்த வண்ணமே இருக்கு. அதனால உக்ரைனோட போர் இதன் பிறகு எந்த திசையை நோக்கி போகும், அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு இனி யாருக்கு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விகள் எல்லாம் இதுல இருந்து நம்மளுக்கு எழுந்திருக்கு. ஸோ ஒட்டு மொத்தத்துல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நிகழ்வு, அதாவது இரு நாட்டு அதிபர்கள் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து கடுமையா சாடிக்கிட்டு இந்த விஷயமானது ஒரு பெரும் கரும்புள்ளி உலக அரசியல் வரலாற்றுல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் முன்னிறுத்த ஒரு விமர்சனமா வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த போரை நிறுத்துறது மூலியமா ட்ரம்ப்புக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது I am the best leader அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்து கிடைக்கும். நான் அதிபராக வந்த பிறகுதான் போரெல்லாம் நிறுத்தினேன் அப்படின்ற ஒரு பெரும் பேர் அவருக்கு கிடைக்கும். அந்த பேருக்காக அந்த பேருக்காக தான் trump இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொள்றாரு அப்படின்ற விமர்சனமும் ட்ரம்ப்புக்கு எதிராக முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனமா இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி எடுக்கும் போது trump அந்த துணியில பேசியிருக்க கூடாது ஒரு நாட்டு அதிபர்கிட்ட. அதே போல அமெரிக்காவினுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய வான்ஸும் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது ஒரு நாட்டினுடைய அதிபர்கிட்ட, இது முற்றிலும் தவறு அப்படின்றது trump பக்கமும் வென்ஸ் பக்கமும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கண்டனங்கள் ட்ரம்ப்புக்கு எதிராக எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு இப்ப.